முதுகெலும்பு இல்லாத அரசாங்கம், சபையில் கடுமையாக சாடிய கஜேந்திரகுமார். கொழும்பில் சூட்சமமான முறையில் பெருந்தொகை பணத்தை திருடிய பெண். புதியவர்களுக்கு பதவி, அனுர அரசாங்கத்தின் அமைச்சரவையில் மாற்றம். 4 மில்லியன் பணத்துடன் DMD பிரதி ஆணையாளர் உட்பட மூவர் கைது. அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் பிணையில் விடுவிப்பு. மீண்டும் வெளிநாட்டுக்கு பயணமாகும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. 56 சிறுமிகளின் தகாத புகைப்படங்களை வைத்திருந்த நபர் கைது. தயாசிரி ஜெயசேகரவின் நடத்தை தொடர்பில் விசாரிக்க விசேட குழு. முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க அதிரடியாக கைது. அர்ச்சனாவின் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் தடுமாறிய ஆளும் கட்சி அமைச்சர். இனி விரிவான செய்திகள்.
කතා කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
I thank you, Honorable Presiding Member. Firstly, I'd like to state at the very outset that
முதுகெலும்பு இல்லாத அரசாங்கம், சபையில் கடுமையாக சாடிய கஜேந்திரகுமார். இனப்படுகொலையை அங்கீகரிப்பதற்கு இலங்கை அரசாங்கத்துக்கு முதுகெலும்பு இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், இந்த நாட்டின் அரசாங்கத்துக்கு இனப்படுகொலையை ஒரு குற்றமாக அங்கீகரிப்பதற்கு கூட தைரியமில்லை. குற்றமாக அங்கீகரிக்கப்பட்டால் நீங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு செல்ல நேரிடும். நீங்கள் அதனை விரும்ப மாட்டீர்கள். இந்த அரசாங்கம் கடந்த கால அரசாங்கங்களை இனவாதிகளாக சித்தரித்து அவர்களிலிருந்து நாம் வேறுபட்டவர்கள் என தெரிவிக்கின்றது. ஆனால் அவர்களின் நடவடிக்கைகள் மாறுபட்டதாகவே இருக்கின்றது. இலங்கையில் இனப்படுகொலை நடக்கவில்லை என்ற கருத்தை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் திரும்ப பெற வேண்டும். அவரின் இந்த கருத்து மிகவும் ஆபத்தானது. இந்த நாட்டில் ஒரு சுயாதீன விசாரணையை நடத்தி நீதியை வழங்குமாறு நாம் கேட்கின்றோம். சர்வதேச விசாரணை மாத்திரமே சுயாதீன விசாரணையாக இருக்கும். ஏன் நீங்கள் அதிலிருந்து தப்பி ஓட முயற்சிக்கின்றீர்கள் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
in the process of criminal justice, and we concur with the government in taking those steps.
Ambitiye Sumanaratne Thero பிணையில் விடுவிப்பு. இன்று கைது செய்யப்பட்ட மட்டக்களப்பு மங்களாராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டியே சுமணரத்ன தேரர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அம்பாறை பண்டாரதுவ போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட சம்பவம் தொடர்பாக இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
போலீசாரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட போது அவருடன் இருந்த இரு பிள்ளைகளை பாதுகாப்பற்ற முறையில் முச்சக்கர வண்டியில் அழைத்துச் செல்ல முயன்றதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேரர் போலீஸ் நிலையத்தில் முரண்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மதிப்புக்குரிய நீதிமன்றம் நியாயமான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. அந்த நம்பிக்கையை அப்படியே பெற்றேன். நீதிமன்றுக்கு எனது மரியாதையை செலுத்துகின்றேன். இலங்கை போலீசார் செய்த இந்த இழிவான செயலை இந்த நாட்டில் மற்றொரு அம்மா, தந்தை அல்லது பிள்ளைக்கு ஏற்படுத்த வேண்டாம். என் பிள்ளைகள் இல்லை, நாட்டின் எந்த பிள்ளைகளுக்கு இவ்வாறு அநீதி செய்ய வேண்டாம் என நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் பிணையில் விடுவிக்கப்பட்ட சுமணரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். புதியவர்களுக்கு பதவி, அனுர அரசாங்கத்தின் அமைச்சரவையில் மாற்றம். எதிர்வரும் நாட்களில் அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளரும் போக்குவரத்து அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தாம் உள்ளிட்ட அமைச்சர்களின் பொறுப்புகளை மாற்றியமைக்குமாறு கோரிக்கை விடுப்பதாக தெரிவித்திருக்கின்றார். சில வேளைகளில் புதியவர்கள் அமைச்சர்களாக நியமிக்கப்படலாம் என அவர் தெரிவித்துள்ளார். அரச தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். 56 சிறுமிகளின் தகாத புகைப்படங்களை வைத்திருந்த நபர் கைது. அனுராதபுரத்தில் 56 சிறுமிகளின் தகாத புகைப்படங்களை பெற்று வைத்திருந்த ஒருவர் குற்றப்புலனாய்வு துறையின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அதிகார சபையின் இணைய சேவையாளராக நடித்து டெலிகிராம் கணக்கு மூலம் இந்த புகைப்படங்களை அவர் பெற்றுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. 56 சிறுமிகளும் 17 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். கண்டி பகுதியில் உயர்தர வகுப்புகளை நடத்தும் ஆசிரியர்களை குறிவைத்து 2027ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவிகள் அடங்கிய டெலிகிராம் குழுக்களை இந்த நபர் அணுகியிருக்கின்றனர். அங்கு பெறப்பட்ட தொலைபேசி எண்கள் மூலம் அந்த சிறுமிகளை தொடர்பு கொண்டதாக சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். அந்த தொலைபேசி எண்கள் மூலம் சிறுமிகளை தொடர்பு கொண்ட சந்தேக நபர் தன்னை ஒரு பெண் போன்று காட்டிக் கொண்டிருக்கின்றார். சிறுமிகளின் தகாத புகைப்படங்கள் இணையத்தில் இருப்பதாகவும் சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அதிகார சபையின் ஒன்லைன் சேவைக்கு தெரிவித்து அவற்றை அகற்ற வேண்டும் எனவும் அவர்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் அதிகார சபையின் அதிகாரியாக காட்டிக்கொண்டு ஒரு மோசடி கணக்கை உருவாக்கி அதை பயன்படுத்தி சிறுமிகளுக்கு பல்வேறு உத்தரவுகளை வழங்கவும் தகாத புகைப்படங்களை பெற்றதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் இவ்வாறு தரவுகளையும் தகாத புகைப்படங்களையும் பதிவிறக்கம் செய்த 56 சிறுமிகள் பற்றிய தகவல்கள் சந்தேக நபரின் கணினியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 4 மில்லியன் பணத்துடன் DMD பிரதி ஆணையாளர் உட்பட மூவர் கைது. லஞ்சம் பெற்ற DMD பிரதி ஆணையாளர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் ஒருவரும் மற்றும் இரு அதிகாரிகளும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். லஞ்சமாக பெற்றதாக நம்பப்படும் 4 மில்லியன் ரூபாய் பணத்தை வைத்திருந்தமை தொடர்பில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தயாசிரி ஜெயசேகரவின் நடத்தை தொடர்பில் விசாரிக்க விசேட குழு. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகரவின் நடத்தை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க மூவர் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய சபாநாயகர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய குறித்த குழுவுக்கு குழுக்களின் துணைத் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேமலி வீரசேகர தலைமை தாங்குவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா கயந்த கருணாதிலகே ஆகியோர் குழுவின் மீதமுள்ள உறுப்பினர்களாக உள்ளனர் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எனக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. மே 20ஆம் தேதி அன்று நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர நடந்து கொண்ட விதம் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்கும் பணி இந்த குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்று சபாநாயகர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் வெளிநாட்டுக்கு பயணமாகும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அடுத்த உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயம் எதிர்வரும் 10ஆம் தேதி தொடங்கும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். அவர் ஜெர்மன் நாட்டுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெளியுறவு அமைச்சர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி முதலில் இந்தியாவுக்கும் பின்னர் சீனாவுக்கும் விஜயம் செய்திருந்தார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு விஜயம் செய்த பின்னர் ஜனாதிபதியின் முதல் ஐரோப்பிய பயணமாக இந்த ஜெர்மனிக்கான உத்தியோகபூர்வ விஜயம் அமையும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க அதிரடி கைது. முன்னாள் விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் உள்ள திம்பிரிகஸ்கயாவில் உள்ள ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தபோது அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஹேவ்லோக் சிட்டி வீட்டு தொகுதியில் வசிக்கும் ஒரு பெண்ணின் சூட்கேஸிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்ததாக சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இச்சம்பவம் தொடர்பாக 2 பெண்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் தற்பொழுது துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் சூட்சமமான முறையில் பெருந்தொகை பணத்தை திருடிய பெண். கொழும்பின் புறநகர் பகுதியான மாலபேயில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றில் காசாளராக பணிபுரிந்த பெண்ணொருவர் அந்த நிறுவனத்தின் பெட்டகத்திலிருந்து சுமார் 2.5 மில்லியன் ரூபாவை திருடியுள்ளதாக போலீசாருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. குறித்த சந்தேக நபரான பெண் தற்பொழுது அங்கிருந்து காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவரை கண்டுபிடிக்க மாலபே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காசாளராக பணிபுரியும் பொழுது அந்த பெண் தனது ஒரு கையில் வைத்திருந்த கைக்குட்டையை பயன்படுத்தி நுட்பமான முறையில் திருட்டில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. கடையில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமராவிலும் பெண்ணின் மோசடி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அர்ச்சுனாவின் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் தடுமாறிய ஆளும் கட்சி அமைச்சர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் கேள்விகளுக்கு அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி பதிலளிக்க காலம் கோரியுள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனா உரையாற்றும் போது உப்பு உற்பத்தி தொடர்பில் சில கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்.
பாரம்பரியமாக உற்பத்தி செய்யப்பட்ட கடலுப்பானது வடக்கு மாகாணத்தில் ஆனையிறவு பரந்தன் உப்பளத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் இதுவரை காலமுமே உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது என்பதை தாங்கள் அறிந்திருக்கக்கூடும். அந்த அடிப்படையில் அண்மையில் மக்களால் ஊழலுக்கு எதிரானவர் என்று நம்பப்படுத்தப்பட்டு ஆட்சிக்கு வந்த தங்களுடைய பாராளுமன்ற, முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், தெற்கிலிருந்து வந்த உங்களுடைய அரசாங்கத்தின் பாராளுமன்ற அமைச்சர்கள் மற்றும் உறுப்பினர்கள் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு பரந்தன் உப்பளத்திலே உப்பினை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்ய போவதாக அண்மைய காலங்களில் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் அதனால் ஏற்பட்ட தங்களுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் அரசியல் ரீதியாக ஒவ்வொரு அரசாங்க நிறுவனங்களிலிருந்து முகாமைத்துவம் செய்கின்ற முகாமைத்துவ கட்டமைப்புகளை சீர்குலைத்து பெருமளவானவர்களை இடமாற்றம் செய்து தங்களுக்கு சார்பான எந்த ஒரு அனுபவமற்ற முகாமைத்துவ தகுதி இல்லாத தங்களுடைய கட்சி சார்ந்த சாதாரண பணியாளர்களை முகாமைத்துவ அதிகாரிகளாக வேலைக்கு அமர்த்தி இருப்பது மிகவும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதனால் ஏற்பட்ட தொழிலாளர் போராட்டம் இப்போது 6வது நாட்கள், நான் நினைக்கிறேன் இப்போது 12வது நாட்களாக பரந்தன் உப்பளத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன் என்பதை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமைக்கு உள்ளாகி இருக்கிறேன். அந்த உப்பளத்து தொழிலாளர்களை மிக கேவலமாக நடத்தப்படுவதாகவும் அதேவேளை தொழிலாளர் தொழில் விதிமுறைகளுக்கு இன்றியமைவாறு இல்லாதவாறு பலவந்தமாக உப்பளத்திலிருந்து போலீசாரின் உதவியுடன் அராஜகமாக வெளியேற்றப்பட்டிருப்பதும் அதே நேரம் மேலும் 12 நாட்களுக்கு மேல் அந்த தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி ஆண்மை அமைச்சர் என்ற ரீதியில் தங்களால் பின்வரும் விடயங்களை தெளிவுபடுத்த முடியுமா என்பதை தயவு செய்து இந்த மேலான சபைக்கு தெளிவுபடுத்தவும். முதலாவது கேள்வி, ஆனையிறவு உப்பளம் பாரம்பரிய உற்பத்தி செய்து வந்த உப்பினை ரஜ உப்பு என்ற பெயர் மாற்றியதற்கான காரணம் என்ன? இது தமிழர்கள் மீதான திட்டமிட்ட அடக்குமுறை ஒன்றின் வடிவமா? இரண்டாவது, ஆனையிறவு உப்பளத்தில் 2024ஆம் ஆண்டு உற்பத்தி செய்ததை விட இன்றைய தினம் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பின் அளவு மிக குறைவானது என்பது உண்மை. இதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? மூன்றாவது, ஆனையிறவு உப்பளத்தில் தங்களுடைய அரசாங்கத்தால் 3 மாதங்களுக்கு முன்னராக முகாமைத்துவ மாற்றம் ஒன்று செய்யப்பட்டுள்ளது என்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? நாலாவது, அவ்வாறான இடமாற்றலுக்கு தொழிலாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது கடந்த 6 நாட்களாக, இப்போது 12 நாட்கள் ஆகிறது, வேலை செய்து வந்த தொழிலாளர்கள் பணியிலிருந்து நிறுத்தப்பட்டு ஆனையிறவு உப்பளத்தில் தற்போது உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு மிகவும் குறைந்துள்ளது அல்லது முற்றிலும் இல்லாமல் போயுள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஐந்தாவது, தற்போது நாட்டில் உப்பினை பிறிதொரு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த முடியுமா? ஆறாவது, தொழிற்சங்கங்களால் உருவாக்கப்பட்ட தங்களுடைய அரசாங்கம் இப்போது தொழிலாளர்கள் மீது மிகவும் கேவலமான ஒரு அடக்குமுறை ஒன்றினை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது என்பதையும் அதற்குரிய மிகச்சிறந்த உதாரணம் ஆனையிறவு உப்பளத்தில் தொழிலாளர்கள் வெளியேற்றப்பட்டு இருக்கிறார்கள், அவர்களுடைய தொழில் மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஏழாவது, உடனடியாக தொழிலாளர்களை மீண்டும் சந்தித்து அவர்களுடைய கோரிக்கைகள் நியாயமானது என்பதை ஏற்றுக்கொண்டு ஆனையிறவு உப்பளத்தில் உப்பு உற்பத்தி செய்யப்படுவதை சாதாரண நிலைக்கு கொண்டு வர முடியுமா? எட்டாவது, இலங்கையில் உப்பு உற்பத்தி படுமோசமாக தங்களுடைய ஆட்சி காலத்தில் குறைவடைந்திருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு ஆனையிறவு உப்பளத்தினை மறுபடியும் சாதாரண நிலையில் இயங்க வைக்க முடியுமா? அங்கே வேலை செய்கின்ற தொழிலாளர்களை மரியாதையுடன் நடத்துகின்ற அதேவேளை அடிப்படையான வசதிகளை தங்களால் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா என்று மட்டுமே கேட்கிறேன். நன்றி.
ගරු කතානායකතුමනි.